எங்களுடைய மக்கள் யுத்தத்தால் இடம்பெயர்ந்து முகாம்களிலே இருந்து விடுவிக்கப்பட்டு மீள் குடியேற்றத்துக்கு அவர்கள் வீடுகளுக்கு சென்ற போது இரண்டு தகரங்களுக்கு கீழே, மரங்களுக்கு கீழே அவர்கள் பல வருடங்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் முறையான திட்டம் இல்லாமல் வடக்கு மாகாணத்திலே மயிலிட்டி காங்கேசன்துறை பிரதேசத்திலே பல கோடி ரூபாய் செலவிலே ஜனாதிபதிக்கான ஒரு அரண்மனையை கட்டினார்கள். ஆனால் அந்த அரண்மனை இன்று வரை பாவிக்கப்படாத ஒரு அரண்மனையாக இருக்கின்றது. எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருந்து அங்கு இருந்து யுத்தத்திலே பாதிக்கப்பட்டு செஞ்சோலையிலே இருந்து கொண்டு வரப்பட்ட குழந்தைகள் வவுனியாவிலே பத்துக்கு பத்து சதுர அடி ரூமில் வச்சு அடைச்சு வைக்கப்பட்டிருந்த போது கூட அதை பற்றி கவலைப்படாதவர்கள் அங்கு மாளிகையை கட்டி இன்று வரை பாவிக்காமல் இருக்கின்றார்கள். அந்த மாளிகையை மக்களுடைய பயன்பாட்டுக்காக இந்த அரசாங்கம் அதை பயன்படுத்துவதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும். ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டுமாக இருந்தால் நிதி வளம், திட்டமிடல் மிகவும் முக்கியமானது. அந்த வகையில் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு மற்றும் திட்டமிடல் அமைச்சு இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக கொண்டு வருகின்ற நல்ல திட்டங்களுக்கு நாங்கள் நிச்சயமாக உறுதுணையாக இருந்து இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் இந்த சபையிலே பேசுகின்ற விடயங்களை பார்க்கும்போது சில இடங்களிலே வெட்கமாக இருக்கின்றது. யுத்தம் முடிந்து முடிந்ததும் நாங்கள் பயப்பீதியுடன் வாழ்ந்த காலம் ஒன்று இருக்கின்றது. ஆனால் சகோதரர் ஹந்துநெத்தி அவர்கள் கூறிய ஒரு விடயம் சிரிப்புக்கிடையான விடயமாக இருக்கிறது. பாராளுமன்றத்திற்கு உள்ளுக்கு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட பயத்தோடு வாழ்ந்ததாக இங்கு சுட்டிக்காட்டியிருந்தார். எங்களுடைய அரசியல்வாதிகள் கடந்த அரசாங்கங்கள் கடந்த காலங்களிலே இந்த நாட்டினுடைய நிதி திட்டமிடல், பொருளாதார திட்டமிடலில் விட்ட பாரிய பிழை இந்த நாடு ஒரு கையேந்துகின்ற நிலைக்கு சென்றதற்கு காரணம். யுத்தம் நடந்து முடிந்து பதினைந்து வருடங்கள் ஆகிய போதும் எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு, எங்களுடைய மக்கள் மேம்படுகின்ற பொருளாதாரத்தின் ஊடாக இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான எந்த வசதி வாய்ப்புகளும் கடந்த அரசாங்கங்களினாலே எங்களுடைய மக்களுக்கு செய்யப்படவில்லை. பொருளாதாரத்துக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய திட்டங்களை விட்டுவிட்டு அவர்கள் தேவையில்லாத திட்டங்களிலே பல கோடி ரூபாய்களை முதலீடு செய்தார்கள். எங்களுடைய மக்கள் யுத்தத்தால் இடம்பெயர்ந்து அவர்கள் முகாம்களிலே அடைக்கப்பட்டிருந்து முகாம்களிலே இருந்து விடுவிக்கப்பட்டு மீள் குடியேற்றத்துக்கு அவர்கள் வீடுகளுக்கு சென்ற போது இரண்டு தகரங்களுக்கு கீழே, இர மரங்களுக்கு கீழே அவர்கள் பல மாதங்கள் பல வருடங்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் முறையான திட்டம் இல்லாமல் வடக்கு மாகாணத்திலே மயிலிட்டி காங்கேசன்துறை பிரதேசத்திலே பல கோடி ரூபாய் செலவிலே ஜனாதிபதிக்கான ஒரு அரண்மனையை கட்டினார்கள். ஆனால் அந்த அரண்மனை இன்று இன்று வரை பாவிக்கப்படாத ஒரு அரண்மனையாக இருக்கின்றது. எங்கேயோ மக்கள் மரத்துக்கு கீழே வாழும்போது அந்த மக்களை பற்றி சிந்திக்காமல் பல கோடி ரூபாவிலே அரண்மனையை கட்டினார்கள். எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருந்து அங்கு இருந்து அனாதரவான குழந்தைகள் செஞ்சோலை என்ற ஒரு அமைப்பிலே வாழ்ந்து வந்தார்கள். யுத்தத்திலே பாதிக்கப்பட்டு செஞ்சோலையிலே இருந்து கொண்டு வரப்பட்ட குழந்தைகள் வவுனியாவிலே பத்துக்கு பத்து அடி சதுர அடி ரூமில் வச்சு அடைக்க அடைக்க அடைச்சு வைக்கப்பட்டிருந்த போது கூட அதை பற்றி கவலைப்படாதவர்கள் அங்கு மாளிகையை கட்டி இன்று வரை பாவிக்காமல் இருக்கின்றார்கள். என்னுடைய வேண்டுகோள் என்னென்று சொன்னால், அந்த மாளிகையை மக்களுடைய பயன்பாட்டுக்காக, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்காக இந்த அரசாங்கம் அதை பயன்படுத்துவதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும். அதே போல எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் மேம்படுத்துவதாக இருந்தால் எங்களுடைய கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். அந்த வகையில் எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே குறிப்பாக எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு அவர்கள் உற்பத்தியாளர்களாக மாற வேண்டும். அவர்கள் உற்பத்தியாளர்களாக மாறுவதாக இருந்தால் எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற சிறுநீர்ப்பாசன குளங்கள் பல தடவை மீண்டும் மீண்டும் அதை நான் சொல்லுகின்றேன், உற்பத்தியை பெருக்கக்கூடிய வகையிலே எங்களுடைய பிரதேசத்தில் உள்ள சிறுநீர்ப்பாசன குளங்கள் புனரமைக்கப்பட வேண்டும். எங்களுடைய மாகாணத்திலே குறிப்பாக வன்னி தேர்தல் தொகுதியிலே பல குளங்கள், பல வயல் நிலங்கள் அரச திணைக்களங்கள் கல் இட்டு எல்லைப்படுத்தியதன் ஊடாக மக்கள் பயன்பாடு இல்லாமல் இருக்கின்றது. இதுக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு இந்த குளங்களையும் வயல் நிலங்களையும் விவசாய காணிகளையும் மக்கள் பயன்பாட்டிற்கு ஏற்ற வகையிலே மிகவும் விரைவாக அந்த இடங்களை நீங்கள் மக்களுக்கு கையளிக்க வேண்டும். அதே போல நான் ஏற்கனவே இங்கு குறிப்பிட்ட விடயம், நாங்கள் உற்பத்தி பொருளாதாரத்தை பற்றி பேசுகின்றோம். நாங்கள் இன்று பெருந்தொகையான எங்களுடைய பாரம்பரிய வைத்தியத்திற்கு தேவையான மருந்துகளை பெற்றுக் கொள்வதற்காக வெளிநாட்டுக்கு டோலர்ஸ்ல கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நான் ஏற்கனவே இங்கு கூறியபடி எங்களுடைய பாரம்பரிய வைத்தியத்தை முன்னேற்றக்கூடிய வகையிலே எங்களுடைய மாகாணத்திலே அந்த தேவையான மருந்துகளை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலையை உடனடியாக அமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள், நாங்களும் இந்த நாட்டினுடைய மக்கள் பதினைந்து ஆண்டுகள் கழிந்த பிற்பாடு கூட எங்களுடைய யுத்த காலத்துக்கு முதல் இருந்த தொழிற்சாலைகள் கூட புனரமைக்கப்படாத நிலையில் இருக்கின்றது. ஆகவே இந்த அரசாங்கம் எங்களுடைய பிரதேசங்களிலே இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்கக்கூடிய வகையிலே புதிய தொழிற்சாலைகளை ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாங்கள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை பற்றி பேசுகின்றவர்கள், அது தொடர்பான கொள்கைகளை ஆக்குகின்ற இடமா இருக்கின்ற இந்த பாராளுமன்றம் இவ்வாறான இந்த நாட்டினுடையதும் எங்களுடைய அடிப்படையிலே இருக்கின்ற மிகவும் மோசமான பொருளாதாரத்தில் இருக்கின்ற மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையிலே நாங்கள் உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கி நகர வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே போல எங்களுடைய பாரம்பரிய வைத்தியர்கள் அவர்கள் தங்களுடைய நாலேஜ, தங்களுடைய அறிவை மேம்படுத்தக்கூடிய வகையிலே வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே இருந்த ஒரே ஒரு பாரம்பரிய வைத்தியர்களுடைய திறமையை வெளிப்பட மேம்படுத்த வேண்டிய ஒரே ஒரு நிறுவனமாக இருந்த லங்கா சித்த ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி இன்று பூட்டி வைக்கப்பட்டிருக்கின்றது. தயவு செய்து அந்த கல்லூரியை திறந்து இயக்க இயக்குவதன் ஊடாக மீண்டும் நன்றி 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 அந்த கல்லூரியை மீண்டும் இயக்குவதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
Honorable Doctor P. Satyalingam, you have one more minute of your allocation.
அதே போல எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்கள், குறிப்பாக எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற உள்ளூராட்சி மன்றங்கள் தங்களுடைய வருமானத்தை மேம்படுத்தக்கூடிய வகையிலே அங்கு அவர்கள் வரி அறவிட முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றத்திலும் ஒரு சில வட்டாரங்களில் தான் இந்த வரி அறவீடு நடைபெறுகின்றது. அதற்கு காரணமாக அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த வரியை தீர்மானிக்கக்கூடிய அசஸ்மெண்ட் செய்யக்கூடிய ஆபீசர்ஸ் அங்கே இல்லை என்று சொல்லுகிறார்கள். தயவு செய்து எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்கள் தங்களுடைய வருமானத்தை மேம்படுத்தி அந்த வருமானத்தினுடைய வருமானத்தின் ஊடாக கீழ்த்தட்டு மக்களுடைய அடிப்படை வசதிகளை மேம்படுத்தக்கூடிய நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
Honorable Doctor P. Satyalingam, could you please wind up?
ஒரு நிமிடம் தாருங்கள் கௌரவ சபாநாயகர்களே. நான் ஆகவே இந்த விஷயங்களை நான் சிங்கள மொழியில் ஒரு சில நிமிடங்கள் தாருங்கள். நான் අපි හැම වෙලාවම ඉල්ලනවා අපිට සල්ලි දෙන්න සල්ලි දෙන්න කියලා ඉල්ලනවා කියලා ඕගොල්ලෝ හිතා හිතන්න එපා. ඇත්තටම අපේ ප්‍රදේශයේ මිනිස්සු මේ යුද්ධ යුද්ධ thirty years යුද්ධ තිබ්බා. ඒකෙන් පස්සේ fifteen years ඉවරයි. හැබැයි ඒගොල්ලෝගේ ආර්ථික වශයෙන් ඒගොල්ලෝ තාම උඩට ආව නෑ. රටේ ඉන්න අනිත් මිනිසුන්ගේ ඒ සමානයකට ඒගොල්ලෝ ආව නෑ. ඒ නිසා තමයි අපි හැමදාම ඉල්ලන්නේ අපේ පැත්තට වැඩිපුර සල්ලි ටිකක්
Honorable Doctor P. Satyalingam, could you please wind up?
වැඩිපුර සල්ලි අපිට ඇලොකේට් කරන්න කියලා අපි අහන්නේ ඒ නිසා තමයි. ඒ නිසා මේ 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 අවුරුද්ද අපේ පැත්තට අපේ නෝත් ඊස්ට් ප්‍රොවින්ස් වලට වැඩි සල්ලි වෙන් කරලා අපේ මිනිසුන්ගේ ආර්ථිකය ස්ට්‍රෙන්තන් කරන්න උදව් කරන්න ඕන කියලා මම ඉල්ලා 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 සිටිනවා.